அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காயை சுட்டு சட்னி செய்ய போகிறோம். மொதல் இந்த கத்திரிக்காயை கீறிக்கிடுவோம். லேசாக உள்ளே எல்லாம் வேகணும், அதுக்காண்டி கீறிக்கிடுவோம். கீறியாச்சு. இதை சுட்டுக்குருவோம். அடுப்பில் வச்சு சுடணும். தக்காளி எத்தனை கத்திரிக்காய் எடுக்கிறோமோ ஒரு கத்திரிக்காய்க்கு 2 தக்காளி எடுத்து நம்ம செய்வோம். சுட்டுக்குருவோம். இந்த கத்திரிக்காய் இந்த அடுப்பில் சுடுவோம். தக்காளியை இதில் சுட்டுக்குருவோம். கத்திரிக்காய் நல்லா சுடணும். சுட்டுக்கிட்டு காட்டுறேன்.
இங்கதான் ஆஃப் பண்ணு.
இங்கே பாருங்க, கத்திரிக்காய் சுட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இப்படி அமுக்கி பார்க்கணும். இப்படி அமுக்கி பார்த்தா உள்ளே அமுங்குனா கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். திருப்பி திருப்பி விட்டு நம்ம இப்போ சுட்டுக்குருவோம். நல்லா தோல் கருவுனோன்னே எடுத்துடக்கூடாது. நான் எண்ணெயெல்லாம் இதில் தடவலை, சும்மாதே கத்திரிக்காய் சுட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சுட்டுருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி அமுக்குனா அமுங்கணும். கத்திரிக்காய் அமுங்கிருச்சுன்னா சுட்டுருச்சுன்னு அர்த்தம். உள்ளேயும் கத்திரிக்காய் வெந்திருக்கும். எண்ணெய் தடவை வேணால், சும்மாவே சூடு பண்ணலாம் நம்ம. நாங்கள்லாம் எங்கள் ஊரில் விறகடுப்பில் போட்டு சுடுவோம்.
ஆ ஆ.
எங்கள் வீட்டில் பேச்சு நடந்துகிட்டே இருக்கும், கட் பண்ண முடியாது. வீடியோ பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் காதில் வாங்கிக்கிறாதீங்க, கொஞ்சம் பாருங்கள் அதை எங்கள் video.
ஏன் Ammama cut பண்ணி கட் பண்ணி எடுக்க?
கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், கத்தி உள்ள விட்டுருக்கேன், வெந்துருச்சு. இதை நம்ம தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கிடுவோம். தண்ணியில் இருக்கட்டும். இந்த 2 தக்காளியும் சுட்டுக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த 2 தக்காளியும் சுட்டுக்கிடுவோம். தக்காளி சீக்கிரம் சூடு பட்டுரும். கத்திரிக்காய் தான் கொஞ்சம் உள்ளே வேகிறதுக்கு இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி சுற்றி சுற்றி விட்டு இந்த தக்காளியை வேகட்டா வெடிப்பு உளுந்துருச்சுனாவே வெந்துருச்சுன்னா அர்த்தம். எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி தோல் உறிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? என் வாய் சிரிப்பாக எரிச்சு சிரிக்கிறாங்க பாருங்கள். இப்படி தாங்க வீட்டிலலாம். இதையும் தண்ணியில் எடுத்து இப்படி போட்டுக்கிடுவோம். இன்னொரு தக்காளியும் சூடு பண்ணிக்கிடுவோம். சுற்றி சுற்றி விட்டு நல்லா வேக விடணும். ரெண்டாவது தக்காளியும் சுட்டுட்டோம். எடுத்துட்டு இதையும் தண்ணியில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தாச்சு. இதை உரிக்கணும். இப்போ தண்ணியில் போட்டு தோலை உரிச்சு விட்டுக்குருவோம். அப்போ தான் இந்த சுட்ட வாடை வராது. நம்ம வந்து அப்படியே சும்மா தோலை உரிச்சிட்டு போட்டால் அந்த சூடு வாடை இருக்கும். நம்ம இதை மாதிரி உரிச்சிட்டு ஒரு தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம வந்து பிணையணும். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. அந்த தண்ணியை விட்டுட்டு இந்த தண்ணியிலே ஒரு கழுவு கழுவிக்கிறோம். அப்போ தான் சூடு இது இருக்காது. ஏன்னா இது சுட்டு செய்கிறதுனால சூடு இருக்கும். சும்மா தோலை உரிச்சிட்டெல்லாம் போடக்கூடாது. இப்படித்தே கழுவிடணும். இதில் பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். பாருங்கள், இங்கே பாருங்க, பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கு. நல்லா விதை காய்ங்க. இதை பாருங்க, பூச்சியெல்லாம் இல்லை. நம்ம அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறோம். இதை இப்போ பாத்திரத்தில் போட்டு பிணைவோம். தக்காளி சேர்த்துக்கிறோம், கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு பச்சை மிளகா போடுவோம் காரத்துக்கு. வர மிளகாயும் சுட்டு போடலாம், நான் பச்சை மிளகாயே போட்டுக்கிறேன். நம்ம எது எந்த டேஸ்ட்டு வேணுமோ அதை போட்டுக்கிறலாம். பாருங்க, கத்திரிக்காயை பூச்சி இருக்கா இருந்தான்னு பார்த்துக்கிட்டு இங்கே இருங்க தக்காளி அதையும் உடச்சி விட்டுக்கிட்டே எல்லாம் வெந்துருச்சு சூட்டில். இந்த வருங்க வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்குருவோம். தேவையான சால்ட்டு சேர்த்துக்குருவோம். புளி வந்து கெட்டியாக தான் கரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதை ஊற்றிட்டு நான் கரைச்சி ஊற்றுவேன். ஏன்னா கெட்டியாக ஊற்றினா தான் எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, கெட்டியாக நம்மளுக்கு தேவையான புளிப்பை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே பிணைஞ்சு கொடுப்போம். இந்த இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, சாம்பாருக்கு, பருப்பு அரிசி போட்டு சோறாக்குறோம்ல அந்த இதுக்கு தொட்டுக்கிறலாம், வச்சுக்கிறலாம். நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டு இப்படி சுட்டு இப்படி பிணைஞ்சு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லாம் பச்சையான பொருள், தாளிக்காத பொருள் தானே. உடம்புக்கு ஹெல்த்து நான் நல்லாவும் இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். கொஞ்சம் புளி சேர்த்துக்கிட்டாலே நல்லாயிருக்கும். வெறும் தக்காளியும் கத்திரிக்காய் போடுறதுனால கொஞ்சோண்டு புளி சேர்க்கணும். இது பருப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறேன். உப்பு பத்தலை போட்டுக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் மாற்றி காட்டுறேன். செஞ்சுட்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் சட்னி இப்படி தாங்க செய்யணும். நம்மளுக்கு தேவையானதை செஞ்சுக்கிடலாம். ஒரு 2 பேர் இருந்தால் ஒரு கத்திரிக்காய் 2 தக்காளி போதும். நம்மளுக்கு எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கு உள்ளதை நான் 3 கத்திரிக்காய், 10 பேர் இருந்தாலும் 3 கத்திரிக்காய், 10 தக்காளி, வெங்காயம் ஒரு 150 போட்டு இப்படி போட்டு பிசைஞ்சு தொட்டுக்கிடலாம். சாம்பாருக்கு, எல்லாத்துக்கும், சப்பாத்திக்கு, பருப்பு அரிசி சோறு, இதுக்கெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எல்லோரும். நான் செஞ்சது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.